Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய டிசம்பர் மாதம், சாரி டிசம்பர்னு சொல்கிற பாருங்கள், பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் வந்து தை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. அன்று என்ன சிறப்பான நாள்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தை மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஸோ மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. மேலும் இந்த தை அமாவாசையில் என்ன சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லப்படுது அப்படிங்கிற சிறப்புகளையும், வீட்டில் அன்றைய நாள் பணம் சேர தை அமாவாசை என்று என்ன செய்ய வேண்டிய சில விஷயங்களும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த தை அமாவாசையுடைய சிறப்புகளும் வீட்டில் வந்து பணம் சேர்வதற்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வந்து பண்ணுங்க. தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து ஏன் மற்ற மாதங்களை காட்டிலும் சிறப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் நின்றுட்டுருப்பாங்க. அப்படி நின்றுட்டு இருக்கக்கூடிய அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைச்சதுக்கு பின்னாடி அவங்க நம்மளுடைய வீட்டு வாசல்ல இருந்து அவங்க லோகமான பித்ருலோகத்துக்கு போவாங்க. புரட்டாசி அமாவாசையில் அவங்களுடைய பித்ருலோகத்திலேருந்து நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. அப்போ வந்தவங்க இந்த தை அமாவாசை அன்னைக்கு தான் அவங்க லோகத்துக்கு திரும்பி போவாங்க. அப்படி போகக்கூடிய அந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள் அப்படிங்கிறதுனால தான் தை அமாவாசையானது ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தை அமாவாசையில் பல சிறப்புகளும் நடந்திருக்கு. அமாவாசை நாள்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருளாக இருக்கும். ஆனால் ஒரு தீவிர பக்தர்களுக்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை நாள் பௌர்ணமியாக மாறிய அதிசயமும் நடந்திருக்கு. அதனால் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மட்டும் சாதாரணமான ஒரு நாளாக குறிப்பிடப்படுறது கிடையாது. இந்த அமாவாசை நாள் ரொம்பவே பயங்கரமான ஒரு முக்கியமான நாளாக குறிப்பிடப்படுது. அதே போல் இந்த அமாவாசையில் பிரபஞ்சத்தில் இருள் நிறைய இருந்தாலும் சக்தி நிறைய இருக்கும். நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு உடனடியான பலனை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் பல மடங்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியானது கிடைக்கும். அதனால தான் இந்த அமாவாசையில் இதை செய்யணும் அதை செய்யணும் பரிகாரம் இது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, இவ்வளோ நேரம் நாம் வந்து இதை பார்த்துட்டோம் இன்ட்ரோவை. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். இனிமே தான் நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பார்க்கணும். மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் 3 அமாவாசைகள் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த 3 அமாவாசைகளும் மிகவும் சிறப்பானதாக குறிப்பிடப்படுது.
பொதுவாக அமாவாசை அன்று நம்ம வீட்டில் இருந்த முன்னோர்களுக்கு படையல் வைத்து அவர்களை வணங்கினால், அதாவது அவர்களை வணங்கினால் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடு என்பது ஐதீகம். இந்த வருடம் தை அமாவாசையானது சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வருவதால் இந்த தை அமாவாசை இன்னும் மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. கரெக்டாக பிப்ரவரி 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த தை அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது மிகவும் முக்கியமானது. அதனால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம மட்டும் இருக்காதீங்க. கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் வீட்டிலையாவது இறைத்து அவங்களுடைய தாகத்தை வந்து தீர்த்து வழி அனுப்புங்க. கண்டிப்பாக அப்படி நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு நீங்கள் உயர்வை சந்திப்பீங்க. தை அமாவாசையுடைய சிறப்புகள் வந்து கொஞ்சம் சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தை அமாவாசை அன்று நம்ம அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு கட்டாயம் செல்லணுங்க. சிவ ஆலயங்களுக்கு அன்றைய ஒரு நாள் சென்று சிவனை வழிபாடு செய்தால் மிகவும் நல்லது. மேலும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவியருக்கும் ஆற்றிய இரண்டு முக்கியமான திருவிளையாடல்கள் நிகழ்ந்த தினம் இந்த தை அமாவாசை தான். அதனால தான் இந்த நாளில் கோவிலுக்கு போய் சிவனையும் பார்வதியும் வழிபாடு செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன். எனவே இந்த தை அமாவாசை அன்று சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்கிறதன் மூலிமா மிக சிறப்பான பலனை நாம் பெற முடியும். அதுவும் குறிப்பிட்டு செல்லணும்னா திருக்கடையூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று அவர் அங்கு வழிபாடு செய்தால் நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்வார். ஆனால் திருக்கடையூர் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் போக முடியாது இந்த நாள் அன்னைக்கு. அப்படி போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போனாலும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உதாரணமாக யமபய நோய் சம்பந்தமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், மற்ற சங்கடங்கள் என அனைத்துமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாளுக்கு அன்னைக்கு நீங்கள் சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு நீங்கும். அதனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போக மறக்காதீங்க. அதுவும் சிவன் கோவிலுக்கு போக மறக்காதீங்க. இந்த தை மாதமானது முழுக்க முழுக்க போற்றுதலுக்குரிய மாதம் என கருதப்படுது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதத்தில் வந்து வரக்கூடிய அமாவாசை வந்து இவ்வளோ முக்கியத்துவம், இதை மிஸ் பண்ணாதீங்கன்ட்டு வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ராசி சுழற்சியில் 10வது மாதமாக இந்த தை மாதமானது நிறை மாதம் என்று அழைக்கப்படும். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விவசாயத்திற்கு மட்டுமல்லாமல் மற்ற அனைத்திற்கும் மிகவும் உகந்த மாதம் என்று இந்த தை மாதமானது குறிப்பிடப்படுது. நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்தும் கை கூட இந்த தை அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபாடு வந்து செய்யணும். அதுவும் அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள்லாம் செய்யணும். இந்த தை அமாவாசை என்று நம்ம முன்னோர்கள் அனைவரும் மேலோகத்திற்கு அனுப்பப்படுவார்கள். எனவே முன்னோர்களுடைய ஆசையை பெற உகந்த நாள் இந்த தை அமாவாசை தான். முழுவதுமாக சரணகதி அடைந்த பக்தன் மார்க்கண்டேயனை யமனிடமிருந்து காக்க யமனை வதம் செய்து காலசம்கார மூர்த்தியாக சிவபெருமான் அவதரித்த நாள் கூட இந்த தை அமாவாசை தான். அதனால் இந்த அமாவாசையை மட்டும் சாதாரணமாக நாம் நினைக்கக்கூடாது.
திருக்கடையூரில் யமனை வதம் செய்த மாதிரி கால சம்கார மூர்த்தியாக சிவபெருமான் காட்சியளிப்பார் இந்த தை அமாவாசை என்று. அது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதி பாடல் பாடுவது மிகவும் சிறப்பானது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரையில் அனைவரும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடி முன்னோர்களை வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. சிவபெருமான் காட்சியளிக்கக்கூடிய அந்த திருக்கடையூரில் தான் அபிராமி அந்தாதி பாடல் அரங்கேற்றப்பட்டது. அதே போல் அபிராமி அந்தாதி பாடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே இரவில் அரங்கேற்றப்பட்டது. எனவே இத்தகைய சிறப்புமிக்க அபிராமி அந்தாதியை தை அமாவாசை என்று பாடுவது மிகவும் சிறப்பானது. முழுவதுமாக அனைத்து பாடல்களையும் பாட முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு பாடலையாவது பாடுவது சிறந்தது, இல்லை கேட்கறது சிறந்தது. ஸோ இவ்வளோ நேரம் தை அமாவாசையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இந்த தை அமாவாசை என்று செய்ய வேண்டிய சில விஷயங்கள் வந்து இப்போ பார்க்கலாம், அதை நோட் பண்ணிக்கோங்க. தை அமாவாசையானது இந்த வருடம் தை வெள்ளிக்கிழமையில வருவதால் நம் பூஜரையில் இந்த ஒரு பொருளை வைத்தால் நம்ம வீட்டில் செல்வ மழை பொழியும். அது என்ன பொருள் என்றால் பச்சை கற்பூரம் தாங்க. இந்த பச்சை கற்பூரங்கிறது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். கிடைக்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை தை அமாவாசை நாளில் வாங்கி உங்கள் பூஜரையில் வைங்க. இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம பூஜரையில் மட்டும் இல்லாமல் இன்னும் சில இடங்களில் கூட தை அமாவாசை அன்னைக்கு வைக்க வேண்டும். முதல்ல உங்கள் பூஜரையில் உள்ள நாணயங்கள் போட்டு வைக்கக்கூடிய பாத்திரம் இருந்ததுன்னா அந்த பாத்திரத்தில் பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். அடுத்து நம்ம வீட்டில் தங்க நகைகள் பணம் வைத்துள்ள இடத்துல பச்சை கற்பூரத்தை அந்த நாளில் வைக்க வேண்டும். மேலும் நம்ம உபயோகப்படுத்தக்கூடிய பர்சுக்களில் இந்த பச்சை கற்பூரத்தை வைக்க வேண்டும். இப்படி 3 இடங்களில் பச்சை கற்பூரத்தை வாங்கி நீங்கள் வைத்தீங்கன்னா வீட்டில் செல்வ மழையானது பொழியும். அதுவும் தை அமாவாசை என்று திருக்கடையூர் சென்று வழிபடுபவர்கள் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தயிர் சாதத்தை அன்னதானமாக வழங்குறது மிகவும் சிறப்பானது. அங்கு வழங்க முடியாட்டியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்லையாவது தயிர் சாதத்தை அன்றைய நாள் வணங்கணும். இந்த முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இப்போ நான் சொன்ன இந்த சிறப்புகளுடைய வழிபாட்டு முறைகளில் நீங்கள் இந்த தை அமாவாசையில் வழிபாடு செய்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஸோ காலை நேரத்தில் முன்னோர்களுக்கு வழிபட்டு படையல் இடுவது, மாலை நேரத்தில் இந்த பச்சை கற்பூரத்தை பூஜரையில் வைத்து வழிபாடு செய்கிறது போன்ற விஷயங்களெல்லாம் கரெக்டாக செய்தீங்கன்னா உங்களுடைய சாபதோஷங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசி பெறலாம். அந்த தான தயிர் சாதம் சொன்னது திருக்கடையூர் போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே செய்யுங்க. அங்கே போகலை அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் கொடுக்க முடிந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நீங்கள் வேணுன்னா பண்ணுங்கள், இல்லை வேணான்னா வந்து தானம் பண்ண வேண்டாம். ஆனால் பச்சை கற்பூரத்தை வாங்குறதுக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்கி நான் சொன்ன இடங்களில் வைத்திருங்க. ஸோ இந்த தை அமாவாசையில் என்ன பண்ணும், இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை எல்லாமே தெரிஞ்சு அவங்களும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் பார்க்கட்டும். பார்க்கறது என்ன, ஃபாலோ பண்ணட்டும். இந்த இதெல்லாமே வந்து பார்த்து இதெல்லாம் வாங்கட்டும். பச்சை கற்பூரம் ஒன்று தான் கண்டிப்பாக வாங்கட்டும். வாங்கி அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.